நான் சொல்றத நல்லா கேளுங்க, ஏன்னா இது உங்க வாழ்க்கையையே மொத்தமா மாத்த போகுது. உலகத்திலேயே பெரிய பணக்காரங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட முக்கியமான ரகசியங்களை இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். இதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க ஏழையா இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். முதல்ல உங்க கழுத்தை நெரிக்கிற கடன், ஏமை பாரம் எல்லாம் இறங்குற மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. கவலையால தூக்கம் இல்லாம தவிச்ச ராத்திரிகள் போய் நிம்மதியா தூங்குறத யோசிச்சு பாருங்க. உங்க பேங்க் ஆஃபை திறந்து பார்க்கும்போது மனசுக்கு நிம்மதி தர்ற அளவுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கிறத நினைச்சு பாருங்க. இந்த உணர்வு நிச்சயமா சாத்தியம்தான். இதுக்கு லாட்ரி அடிக்கணும்னோ அதிர்ஷ்டம் வரணும்னோ காத்திருக்க தேவையில்லை. இந்த வீடியோ முடிஞ்சதும் நீங்க எடுக்க போற முதல் அடியில இருந்தும் உங்க எண்ணத்துல இருந்தும் தான் இது ஆரம்பிக்குது. வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சும்மா இருந்தா பணம் மடியில வந்து கொட்டுமுங்கிற கட்டுக்கதையை மறந்துடுங்க. யாரு ஒருத்தன் ஏற்கனவே வேலை செஞ்சு முன்னுக்கு போக முயற்சி பண்றானோ அவனை தேடிதான் பணம் வரும். அதனால கண்ணாடியை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. நீங்க ஏதாச்சும் அதிசயம் நடக்காதான்னு காத்திருக்க போறீங்களா? இல்ல உங்க விளக்க நீங்களே ஏத்திக்க போறீங்களா? நீங்க ஆசைப்படுற வாழ்க்கையை மனசுல நல்லா பதிய வைங்க. எந்த அளவுக்குன்னா நீங்க கனவுல கட்டுன வீட்டுல காலையில டீ குடிக்கிற சுவையை கூட உங்களால உணர முடியணும். நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கிற வார்த்தை தான் உங்க உணர்வுகளை உருவாக்கும். உங்க உணர்வுகள் உங்க பழக்கத்தை உருவாக்கும். உங்க பழக்க வழக்கம் தான் பணத்தை கொண்டு வரும். உழாத நிலத்துல எதையும் வளர்க்க முடியாது. அதனால இன்னைக்கே ஒரு சின்ன விதைய நடுங்க. கையில கொஞ்சம் ரூபாயும் கடன் வாங்கின கருவிகளும் மட்டும்தான் இருக்குன்னாலும் பரவாயில்ல. பக்கத்து வீட்டுக்காரன் ஜெயிச்சிட்டா பொறாமைப்படாதீங்க. அடுத்தவன் வளர்றத பார்த்து வயிறு எரியறது கல்யாண வீட்டுல பந்தியில உட்கார்ந்துக்கிட்டு சாப்பிடாம பட்டினி கிடக்கிறதுக்கு சமம். சுத்தி நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆனா நீங்க எதையும் செய்யாம இருக்கீங்க. அதுக்கு பதிலா அவனோட வெற்றியே உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். அவனால முடியுதுன்னா எனக்கும் வாய்ப்பு இருக்கு, நானும் உருவாக்குவேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அப்புறம் உங்க முழு சக்தியையும் ஒரே ஒரு இலக்கு மேல மட்டும் வைங்க. ஒரே நேரத்துல இருபது விஷயத்தை பத்தி யோசிக்கிற மனசு ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியத்துல ஒரு சின்ன டார்ச் லைட் அடிச்ச மாதிரி தான். அது பிரயோஜனமே இல்ல. ஊர் வம்பு பேசுறத நிறுத்துங்க. சும்மா சும்மா போன நோண்டிக்கிட்டு இருக்கிறத நிறுத்துங்க. உங்க மண்டைக்குள்ள வாடகை கொடுக்கற மாதிரி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிற யோசனைகளை மட்டும் உள்ள வைங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையாவது தேடிக்கோங்க. இப்போ நீங்க பார்க்கிற வேலை உங்க காலில் விலங்கு மாட்டின மாதிரி இருந்துச்சுன்னா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கிற நேரத்தை உங்களுக்கு ஆர்வம் தர்ற புது விஷயத்தை கத்துக்க பயன்படுத்துங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னது. பிடிக்காத வேலையை செஞ்சே அதை வீணாக்காதீங்க. வேலையை ரொம்ப விரும்பி செய்யற ஆட்களை எனக்கு தெரியும். அவங்களுக்கு லீவு நாளுங்கிறது ஒரு சின்ன ஓய்வு மாதிரி தான் இருக்குமே தவிர வேலையிலிருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி இருக்காது. நீங்க ஒருவேளை சிக்கிக்கிட்ட மாதிரி உணர்ந்தா சாயங்கால நேரத்துல இலவசமா கிடைக்கிற வீடியோக்களை பார்த்து கத்துக்கோங்க. வார கடைசியில சின்ன சின்னதா சைட்ல ஏதாவது செஞ்சு பாருங்க. அதுல ஏதாச்சும் ஒண்ணுல சின்னதா ஒரு நம்பிக்கை தெரிஞ்சா போதும், உங்க திசையை மாத்தி அதுல கவனம் செலுத்துங்க. உங்க ஆர்வம் நாளைக்கே உங்களுக்கு காசு கொடுக்காது. ஆனா நம்புங்க, பேங்க் வட்டியை விட அது வேகமா வளரும். உங்க போனுக்கு தீனி போடுறதை விட உங்க மூளைக்கு அதிகமா தீனி போடுங்க. பணத்தை பத்தின ஒரு நல்ல புத்தகத்தோட ஒரு முப்பது நிமிஷம், இல்ல ஒரு திறமைய சொல்லி கொடுக்கிற ஒரு வீடியோவோட ஒரு முப்பது நிமிஷம் செலவு பண்றது சும்மா போன நோண்டிக்கிட்டே இருக்கிற ஒரு மதியத்தை விட உங்களை ரொம்ப தூரம் கொண்டு போகும். புத்தகம் படிக்கிறதுங்கிறது உலகத்திலேயே சிறந்த ஆளுங்க கிட்ட இருந்து இலவசமா அறிவுரை வாங்குறதுக்கு சமம். இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மன உறுதியை விட நீங்க யாரு கூட பழகுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். உங்க நண்பர்கள் எப்ப பார்த்தாலும் விலைவாசியை பத்தியே புலம்புறாங்கன்னா புதுசா ஒரு நண்பர்கள் கூட்டத்தை தேடுற நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பிரச்சனைகளை பத்தி மட்டும் பேசாம யோசனைகளையும் தீர்வுகளையும் பத்தி பேசுற ஆளுங்க கூட சேருங்க. உங்க நேரத்தோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் தங்கம் மாதிரி பாதுகாத்துக்கோங்க. உங்களை முன்னே கொண்டு போற செயல்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்துங்க. முதல்ல முக்கியமான வேலையை முடிங்க, அப்புறம் அடுத்தது. உங்க சுதந்திரத்துக்கான பாதைய ஒவ்வொரு செங்கல்லாம் வச்சு கட்டுங்க. வர்ற வருமானத்துக்குள்ள செலவு பண்ணி வாழுங்க. இது கஷ்டப்படுறதுக்காக இல்ல, உங்க எதிர்காலத்துக்காக நீங்க போடுற ஓட்டு. நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நீங்க தூங்கும் போதும் உங்களுக்காக சம்பாதிக்கிற ஒரு சின்ன வேலையாள் மாதிரி. அந்த பணத்தை ஸ்டாக்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லைன்னா ஒரு சின்ன சொத்து மாதிரி உங்களுக்கு வட்டியோ வாடகையோ திரும்ப தர்ற விஷயங்கள்ல முதலீடு பண்ணுங்க. உங்க பணமரம் வருஷ வருஷம் புது கிளைகள் விடுறத நீங்களே பார்ப்பீங்க. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது ஒரு நிமிஷம் மூச்சை இழுத்து விட்டுட்டு எழுந்து நின்று திருப்பி சண்டை போடுங்க. நேரத்தை மட்டும்தான் நம்மளால காசு கொடுத்து வாங்க முடியாது. அதனால அதை சரியா பயன்படுத்துங்க. உங்களை வளர்த்து விடுற வேலைகளுக்கு சரி சொல்லுங்க. உங்க பகல் நேரத்தை வீணாக்குற விஷயங்களுக்கு வேண்டாம் சொல்லுங்க. தினமும் ஒரு நடை, நல்ல காத்து, நல்ல சாப்பாடுன்னு உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான உடம்பு தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். உங்க சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. ஆனா எப்பவும் பணிவா இருங்க. உங்களுக்கு எது ஒத்து வருதுன்னு குறிச்சு வைங்க. வர்ற லாபத்தை திரும்ப முதலீடு பண்ணுங்க. அமைதியா முன்னாடி போய்கிட்டே இருங்க. பிரச்சனைகள் தடைகள் இல்ல, அது பாடங்கள். நீங்க எவ்வளவு ஒழுக்கமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பண பிரச்சனை கம்மியா இருக்கும். நீங்க கத்துக்கிட்டு வளர வளர மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு விளக்கும் போது உங்களுக்கே அது இன்னும் நல்லா புரியும். அதுவே உங்களுக்கு புது வழிகளையும் திறந்துவிடும். தொழில்நுட்பத்தை உங்களுக்கு உதவி செய்யற ஒரு வேலைக்காரனா நடத்துங்க, எஜமானனா இல்ல. உங்களுக்கு குருவையும் சந்தையையும் காட்டுற அதே போன் உங்க முழு நாளையும் திருடிடும். நுகர்வோரா இருக்கிறத விட உருவாக்குறவரா இருங்க. உங்க இலக்குகளை ஒரு பேனாவால பேப்பர்ல எழுதுங்க. அப்போதான் அது நிஜமாகும். உங்களுக்கு ஒரு நிஜ உதாரணம் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஷியர் பொண்ணு அவங்க செலவு பண்ற ஒவ்வொரு பைசாவையும் கணக்கு எழுத ஆரம்பிச்சாங்க. தினமும் டீயும் ஸ்நாக்ஸும் வாங்குற பழக்கத்தால மாசம் மூவாயிரம் ரூபாய் செலவாகிறத கண்டுபிடிச்சாங்க. இது பெருசா தெரியலதான், ஆனா அவங்க வீட்டுல இருந்தே டிபன் பாக்ஸ் கொண்டு போக ஆரம்பிச்சு அந்த பணத்தை ஒரு சிம்பிளான எஸ்ஐபில முதலீடு பண்ணாங்க. பத்து வருஷம் கழிச்சு அந்த சின்ன செலவை கட் பண்ணுனதால மட்டுமே அவங்க முதலீடு ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல வளர்ந்து நின்னுச்சு. சின்ன பூட்டு தான் பெரிய கதவை திறக்கும். இன்னொருத்தர் அவரோட ஓய்வு நேரத்துல உடைஞ்சு போன போன்களை சரி பண்ண ஆரம்பிச்சாரு. இலவச வீடியோக்களை பார்த்து கத்துக்கிட்டு சில நூறு ரூபாய்க்கு ஒரு டூல் கிட் வாங்கி பெரிய கடைகளை விட கம்மியான விலைக்கு செஞ்சு கொடுத்தார். கொஞ்ச நாள்லயே அவரோட முக்கிய வேலையை விட இந்த சைடு தொழில்ல அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு வருஷத்துக்குள்ள மூணு பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு ஒரு சின்ன ரிப்பேர் கடையையே திறந்துட்டாரு. இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற எந்த திறமையும் உலகமே பார்க்கிற ஒரு தொழிலா மாத்த முடியும். அதனால இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு சின்ன உண்மையான அடியை எடுத்து வைங்க. உங்க மொத்த சேமிப்பை கணக்கு போடுங்க. நீங்க பயன்படுத்தாத ஒரு சந்தாவை நிறுத்துங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல ஒரு நூறு ரூபாயை முதலீடு பண்ணுங்க. எதுவுமே செய்யாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யறது எவ்வளவோ மேல். சின்ன சின்ன தொடர் நடவடிக்கைகள் மலையை கூட நகர்த்தும். மனநிலை, பழக்க வழக்கம், செயல் திட்டம் எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க. இப்போ அடுத்த அடி உங்க கையில தான் இருக்கு. பணம்ங்கிறது மந்திரம் இல்ல. சாதாரணமான விஷயங்களை அசாதாரணமான விடாமுயற்சியோட திரும்ப திரும்ப செய்யற சாதாரண மக்களுக்குத்தான் அது கிடைக்கும். இப்பவே உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணுங்க. தேவைப்பட்டா சத்தமா சொல்லுங்க. நான் ஒரு வெற்றியாளரைப் போல சிந்திப்பேன், ஒரு பில்டரைப் போல செயல்படுவேன், திட்டமிடுபவரைப் போல செலவு செய்வேன், வாழ்நாள் முழுவதும் ஒரு மாணவனைப் போல கற்றுக்கொள்வேன். இன்னைக்கே தொடங்குங்க. நீங்க செயல்படாத அறிவு ஒரு விதை இருக்கிற பாக்கெட் மாதிரி தான். உள்ளுக்குள்ள முழு திறமையும் இருக்கும், ஆனா வளர முடியாது. அதனால எழுந்து நின்று அடுத்த ஒரு மணி நேரம் போறதுக்குள்ள உங்க செல்வத்தை வளர்க்க ஒரு சின்ன விஷயத்தாவது செய்யுங்க. நீங்க ஆசைப்படுற வாழ்க்கையோட நுழைவு சீட்டே செயல்தான். இதையெல்லாம் கேட்டும் நீங்க ஏழையா இருந்தா நீங்களே வேணும்னு தான் அப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா நீங்க அந்த அளவுக்கு முட்டாள் இல்ல. நீங்க ரொம்ப புத்திசாலி. அதனால இந்நேரமே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க இல்லையா? இன்னும் பண்ணலைன்னா இப்பவே பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோக்கள் இன்னும் வேணும்னா ஒரு லைக் போடுங்க. இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன்.